கண்டுபிடிக்கப்பட்ட சந்தியாகப்பர் கல்லறை. ஒன்று. திருத்துதர் யாக்கோப்பு இயேசுவின் பன்னிரு சீடர்களில் ஒருவர். அவருடைய சகோதரர் யோவான். இவருடைய தாய் சலோமி. தனது மகன்கள் இருவரும் இயேசு ஆட்சி உரிமையோடு அமரும்போது அவரின் வலப்பக்கம் இடப்பக்கம் அமர விண்ணப்பித்தவர். இரண்டு. திருத்தூதர் யாக்கோப்பும் அவருடைய சகோதரர் யோவானும் தங்கள் படகுகளையும் மீன்பிடி வலைகளையும் கலிலேய கடற்கரையோரமாய் சரி செய்து கொண்டிருந்த போது இயேசுவால் அழைக்கப்பட்டு அவரை பின்பற்றியவர்கள். மூன்று. தங்கள் தந்தை செபதேயுவையும் பணியாளர்களையும் விட்டுவிட்டு உலகப்பற்றை துறந்து இறைவனை உறுதியாக பற்றி கொண்ட திருத்தூதர்கள் இவ்விருவரும். நான்கு. இயேசுவின் பன்னிரு திருத்தூதர்களில் யாக்கோப்பு, யோவான் உடன்பிறப்புகளாகிய திருத்தூதர்களின் பெற்றோரை பற்றிய குறிப்புகள் மட்டுமே விவிலியத்தில் காணப்படுகின்றன. ஐந்து. திருத்தூதர் யாக்கோப்பு சந்தியாகப்பர் என்று அழைக்கப்படுகிறார். ஆங்கிலத்தில் சந்தியாகு என்று அழைக்கின்றார்கள். யாகப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஆறு. தோமையார் இந்தியாவிற்கு இறைப்பணி செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்டது போன்று ஸ்பெயின் நாட்டில் மறைப்பணி செய்ய யாக்கோப்பு எனப்படும் சந்தியாகப்பர் சீடர் குழுவால் சீட்டுக்குலுக்கி போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஏழு. யாக்கோப்பு எனப்படும் சந்தியாகப்பரின் கல்லறை அதிசயமாக கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்து இரண்டு வகையான கருத்துக்கள் நிலவுகின்றன. ஒன்று, ஏரோதுவின் ஆணைக்கு ஏற்ப தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக மரித்தார் புனிதர். புனித சந்தியாகப்பரின் சீடர்கள் புனிதரின் உடலை சேகரித்து எடுத்து வந்து அவர் பணியாற்றிய ஸ்பெயின் நாட்டில் அடக்கம் செய்தார்கள். இரண்டாவது, ஏரோதுவால் தலை வெட்டப்பட்டு மரித்த பின்னர் புனிதரின் உடல் வானதூதர்களால் சேகரிக்கப்பட்டு வானதூதர்களால் ஆளில்லாத கப்பலில் எடுத்து வரப்பட்டு கலிசியா பகுதிகளில் உள்ள பாறை இடுக்குகளில் மறைத்து வைக்கப்பட்டது. இருப்பினும் பல நூற்றாண்டுகள் வெளி உலகிற்கு தெரியாமல் மறைந்து இருந்த புனிதரின் கல்லறை கிறிஸ்துவ துறவி பிலியா என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. துறவியின் தொடர் திட்டமிட்ட தேடுதலை தொடர்ந்து வானில் திடீரென தோன்றிய நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து சென்றார். புனிதர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை அருகே வந்ததும் நட்சத்திரம் மறைந்து போனது. ஒன்பது. புனிதரின் கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டதும் அதன் மீது திருத்தலம் எழுப்பப்பட்டது. அது கம்போஸ்தலா திருத்தலம் என அழைக்கப்படுகிறது. பத்து. சென்னை சாந்தோம் தோமையார் பேராலயம், உரோமை பேதுரு பேராலயம், ஸ்பெயின் சந்தியாகப்பர் ஆகிய மூன்றும் திருத்தூதர்களின் கல்லறை மீது எழுப்பப்பட்ட திருத்தலங்கள் என்கிற சிறப்பை பெறுகின்றன. சந்தியாகப்பர் திருத்தலம் தமிழகத்தில் எங்கெங்கு உள்ளன? மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.